வணக்கம், நமஸ்கார், welcome back to my channel. என் பேர் உமா. லாஸ்ட் வீக் எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட் வந்திருந்தது, ஜரா அண்ட் தோடா இந்த ரெண்டுக்குமே என்ன டிஃப்ரென்ஸ் மேம், அதை பற்றின ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் க்ரியேட் பண்ணேன். இப்போ ஜரா அண்ட் தோடா இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே மீனிங் கொஞ்சம் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் வரும். அந்த ரெண்டையுமே இன்டர்சேஞ்ச் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சென்டென்சஸில். ஸ்போக்கன் ஹிந்தியில் அது அலவுட் தான், ஒரே மீனிங் தான் வரும் கிட்டத்தட்ட. ஆனால் ரெண்டுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ ஜரா அப்படிங்கிறது நம்ம ஒரு பொலைட்னஸ்க்காக யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம், ஒரு செகண்ட், ப்ளீஸ் அந்த மாதிரி சொல்கிற இடத்துலலாம் இந்த ஜராங்கிறது நம்ம யூஸ் பண்ணுவோம். குவான்டிட்டிக்காகவும் ஒரு அளவு சொல்கிறதுக்காகவும் ஜராசா அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே சமயம் தோடா அப்படிங்கிறது ஒரு அளவை குறிப்பிடுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம், சிறிதளவு அப்படின்னு சொல்கிறதுக்கு. அந்த அளவுங்கிறது ஒரு டைமாக இருக்கலாம், டிஸ்டன்ஸாக இருக்கலாம், இல்லை வெயிட்டாக கூட இருக்கலாம். இப்படியே சொல்கிறத விட உங்களுக்கு சென்டென்சஸில் சொன்னால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஜரா அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பொலைட்னஸ்க்காக யூஸ் பண்ணுறது. சென்டென்ஸ் பார்க்கலாம். கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. ஜரா ஹட்கர் பேட்டியே. ஜரா அப்படின்னா கொஞ்சம், ஹட்னா அப்படின்னா நகர்றது, கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்க. பேட்டியே அப்படின்னா உட்காருங்க, இது மரியாதையாக சொல்கிறது பேட்டியே. ஜரா ஹட்கர் பேட்டியே, கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. இந்த இடத்துல ஜரா அப்படிங்கிறது நம்ம ஒரு டிஸ்டன்ஸ் இவ்வளோ தூரம் கொஞ்சமாக நகர்ந்து உட்காருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணல, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அப்படின்னு ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம். ஜரா ஹட்கர் பேட்டியே. ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு ரிக்வெஸ்ட்காக தான் இந்த ஜரா யூஸ் பண்ணிக்கிறோம். ஜரா ஹட்கர் பேட்டியே. எனக்கு கொஞ்சம் தேநீர் போடு, எனக்கு கொஞ்சம் டீ போடு அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரே லியே ஜரா சாய் பனாதோ. மேரே லியே அப்படின்னா எனக்காக, ஜரானா கொஞ்சம், சாய் பனானா அப்படின்னா டீ போடுறது. சாய் பனாதோ டீ போடு. மேரே லியே ஜரா சாய் பனாதோ, எனக்கு கொஞ்சம் டீ போடு. இந்த இடத்துல டீ கொஞ்சமாக போடுங்கிற அர்த்தத்தில் நம்ம சொல்ல, கொஞ்சம் எனக்கு டீ போடு அப்படின்னா ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம். மேரே லியே ஜரா சாய் பனாதோ. இந்த இடத்துல ஜராங்கிறது குவான்டிட்டியை குறிக்கல, அளவை குறிக்கல, ஒரு ரிக்வெஸ்ட், ப்ளீஸ் போடு அப்படின்னு சொல்கிற மாதிரி. மேரே லியே ஜரா சாய் பனாதோ, எனக்கு கொஞ்சம் டீ போடு. அடுத்தது சந்தையிலிருந்து கொஞ்சம் காய்கறிகள் வாங்கி வாருங்கள். ஜரா பாசார் சே சப்ஜி லே ஆயே.
ஜரா அப்படின்னா கொஞ்சம், பாசார் சே மார்க்கெட்லேருந்து சந்தையிலேருந்து, சப்ஜி லே ஆயியே அப்படின்னா காய்கறிகள் வாங்கிட்டு வாங்க. இங்கே இந்த இடத்துல லேனா அப்படிங்கிறது வாங்கிறது, பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு லே ஆயியே அப்படின்னு சொல்கிறது. கரீத்னான்னு கூட சொல்லலாம். ஜரா பாசார் சே சப்ஜி லே ஆயியே. இந்த இடத்துலையுமே ஜரா நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் சொல்கிறோம். ஜரா லே ஆயியே அப்படின்னா காய்கறிகள் கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்கங்கிற அர்த்தம் இல்லை, கொஞ்சம் வாங்கிட்டு வர்றீங்களா அப்படின்னு ஒரு ரிக்வெஸ்ட் தான் பண்ணுறோம். ஜரா பாசார் சே சப்ஜி லே ஆயியே. இப்போ சந்தையிலிருந்து பாசார் சே கொஞ்சம் ஜரா காய்கறிகள் வாங்கி வாருங்கள், சப்ஜி லே ஆயியே. ஜரா பாசார் சே சப்ஜி லே ஆயியே. இங்கே ஜராங்கிறது ஒரு ரிக்வெஸ்ட், ப்ளீஸ்னு சொல்கிறதுக்கு. கொஞ்சம் உங்கள் ஃபோனை கொடுங்க. ஜரா அப்னா ஃபோன் தீஜியே. ஜரா கொஞ்சம், அப்னா அப்படின்னா உங்களோட, தங்களுடைய, ஃபோன், தீஜியே அப்படின்னா கொடுங்க, மரியாதையாக சொல்கிறது தீஜியே. ஜரா அப்னா ஃபோன் தீஜியே, கொஞ்சம் உங்கள் ஃபோனை கொடுங்க. இந்த இடத்துல ஃபோனை கொஞ்சமாக கொடுங்கங்கிற அர்த்தம் வராது, ப்ளீஸ் உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் வரும். ஒரு ரிக்வெஸ்ட், ஒரு பொலைட்னஸ், உங்கள் ஃபோனை கொடுங்க. அந்த பொலைட்னஸ்க்காக தான் நம்ம தமிழ்லையுமே கொஞ்சம் உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்திலையுமே ஜரா அப்னா ஃபோன் தீஜியே, ஜரா அப்னா ஃபோன் தீஜியே. கொஞ்சம் யோசிங்க, ஜரா சோச்சியே. ஜரா அப்படின்னா கொஞ்சம், சோச்சியே அப்படின்னா யோசிங்க. ஜரா சோச்சியே கொஞ்சம் யோசிங்க. இப்போ ஏதாவது ஒரு வேலையை பண்ணுறாங்க, கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, யோசிங்க அதை பற்றி அப்படின்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தமிழ்லேயும் அதே மாதிரி தான் வருது. ஜரா சோச்சி அப்படின்னு ஹிந்திலையும் அதே மாதிரி தான் வருது. இந்த கொஞ்சம் ஜராக்கு நம்ம ஏன் யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல இது ஒரு பொலைட்னஸ் தான். கொஞ்சம் யோசிங்க, ஜரா சோச்சியே, ஜரா சோச்சியே. அடுத்தது, இந்த பானையில் கொஞ்சம் தண்ணீர் மட்டுமே உள்ளது. இஸ் மட்கி மே அப் ஜரா சா ஹி பானி பச்சா ஹை. Is அப்படின்னா இந்த, மட்கினா பானை, சின்ன பானையை மட்கிம்பாங்க, பெருசாக இருந்திருந்தால் மட்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ் மட்கி மே பானையில், அப் அப்படின்னா இனி, ஜராசா அப்படின்னா கொஞ்சம். இந்த இடத்துல ஜரா கூட நம்ம சா சேர்த்திருக்கிறோம், இந்த இடத்துல அது குவான்டிட்டியாக மாறிடுது, கொஞ்சமாக இருக்கிற தண்ணியை சொல்கிறாங்க. ஸோ ஜராசா ஹி அப்படின்னா கொஞ்சம் மட்டுமே, பானி தண்ணீர், பச்சா ஹே அப்படின்னா மீதமுள்ளது, அதாவது பாக்கி இருக்குது, கொஞ்சம் மட்டும்தான் இன்னும் மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு பச்சா ஹே. Is மட்கி மே இந்த பானையில், அப் ஜரா சாஹி பானி பச்சா ஹே.
Is மட்கி மே அப் ஜரா சா he pani Bachcha high. இந்த இடத்துல ஜராங்கிறது நம்ம யார்கிட்டையும் ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணல. ஜரா சா பானி பச்சா ஹை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தான் மீதம் உள்ளது, குவான்டிட்டி தான் குறிக்குது. Is மட்கி மே அப் ஜரா பானி பச்சா ஹை. உன் பார்வையை உயர்த்தி சற்று பார். ஜரா நசரே உठाकर देखो. ஹிந்தியில் இது அடிக்கடி சொல்லுவாங்க, ஜரா நசரே உठाकर देखோ, அதாவது நேராக பாரு, தலையை தூக்கி பாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு. அது லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் தான் நான் இங்கே பண்ணியிருக்கிறேன். உன் பார்வையை உயர்த்தி சற்று பார் அப்படின்னா கொஞ்சம் நேராக நிமிர்ந்து பாரு, முன்னாடி பாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஜரானா கொஞ்சம், நஸ்ரே அப்படின்னா நம்ம பார்வை, உட்டாக்கர் அப்படி நஸ்ரே உட்டானா அப்படின்னா பார்க்கறது, நேராக பார்க்கறது, தேக்கோனா பார், பார்வை உயர்த்தி சற்று பார் அப்படிங்கிறது தான் அதோட லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் வருது. அப்போது இங்கிலீஷில் வரும்போது just look up and see அப்படிங்கிற அர்த்தம் தான் வரும். ஸோ ஜரா நசரே உட்டாக்கர் தேக்கோ, இந்த இடத்துலையும் ஜராங்கிறது ஒரு ரிக்வெஸ்ட், ஒரு பொலைட்னஸ்க்காக தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஜரா நசரே உட்டாக்கர் தேக்கோ. கொஞ்சம் கவனமாக கையை வெட்டி கொள்ளாதே. ஜரா தியான் சே ஹாத் மத் காட் லேனா. ஜரா கொஞ்சம், தியான் சே அப்படின்னா கவனமாக, ஹாத்னா கையே, காட்னானா வெட்டுறது, காட்லேனா அப்படின்னா வெட்டிக்கிறது, மத் காட்லேனா அப்படின்னா வெட்டி கொள்ளாதே. ஜரா தியான் சே கொஞ்சம் கவனமாக, ஹாத் மத் காட்லேனா கையை வெட்டிக்காத. இப்போ காய்கறி வெட்டிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சொல்லுவோம் யாராச்சிட்ட, கொஞ்சம் கவனமாக இரு, கையை வெட்டிக்காத அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே தான் இங்கேயுமே ஜரா தியான் சே ஹாத் மத் காட்லேனா. இந்த இடத்துல உன்னோட கவனம் கொஞ்சமாக இருக்கட்டும் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை, இது ஒரு பொலைட்னஸ்க்காக கொஞ்சம் கவனமாக, ஜரா தியான் சே கையை வெட்டிக்காத, ஹாத் மத் காட்லேனா. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தோடா அப்படிங்கிறது. இது ஆண்பால் பெண்பால் தகுந்த மாதிரி தோடின்னு கூட மாறும். இது அளவை தான் குறிக்கும், சிறிதளவு, கொஞ்சம் அப்படிங்கிறது. இப்போ உங்களுக்கு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிய வரும். நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு கொஞ்சம் தண்ணீர் வேண்டும். முஜே தோடா பானி சாஹியே. முஜேனா எனக்கு, தோடா கொஞ்சம், பானினா தண்ணீர், சாஹியேனா வேண்டும். முஜே எனக்கு, தோடா பானி சாஹியே கொஞ்சம் தண்ணீர் வேண்டும். இந்த இடத்துல நம்ம தண்ணியோட அளவை சொல்கிறோம். தோடா பானி கொஞ்சம் தண்ணீர் அப்படின்னு சொல்கிறதுக்கு தோடா பானி. இந்த இடத்துல அளவை குறிப்பிடுறதுனால தோடா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். முஜே தோடா பானி சாஹியே, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் வேண்டும். முஜே தோடா பானி சாஹியே, முஜே தோடா பானி சாஹியே. அடுத்தது நான் கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டும். முஜே தோடா ஆராம் கர்னா ஹை. முஜேனா எனக்கு, தமிழில் வரும்போது நான் வருது, ஹிந்தியில் எனக்கு அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் வரும். தோடானா கொஞ்சம், ஆராம் அப்படின்னா ஓய்வெடுக்கிறது, ஆராம் கர்னா ஓய்வெடுக்கிறது, ஆராம் கர்னா ஹ ஓய்வெடுக்க வேண்டும். முஜே தோடா ஆராம் கர்னா ஹ. இந்த இடத்துல இந்த தோடா அப்படிங்கிறது கொஞ்ச நேரம் நான் ஓய்வெடுக்கணும், அந்த நேரத்தோட அளவை சொல்கிறோம். ஸோ இங்கே தோடான்னு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் ஜரா யூஸ் பண்ணாலும் அது தப்பு கிடையாது. பட் முஜே தோடா ஆராம் கர்னா ஹ கரெக்ட். தேநீர் கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறது. சாய் தோடி மீठी ஹ. சாய்ங்கிறது டீ, தேநீர். தோடி அப்படின்னா கொஞ்சம், மீठी ஹ இனிப்பாக இருக்குது. சாய் தோடி மீठी ஹ. இந்த இடத்துல சாய்ங்கிறது பெண்பால் வார்த்தை, அதனால் தோடாக்கு பதிலாக நம்ம தோடி அப்படின்னு யூஸ் பண்ணிக்கிறோம். அதே சமயம் மீட்டி அப்படின்னு எல்லாமே ஈல முடியிற மாதிரி தான் வரும். சாய் தோடி மீठी ஹ. சாய் ஜரா மீठी ஹ அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் இந்த இடத்துல அளவு சொல்கிற மாதிரி கரெக்டான வேர்ட் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா தோடின்னு தான் வரும் அது. ஏன்னா அது இனிப்போட அளவை சொல்லுது, எவ்வளோ இனிப்பாக இருக்குது அப்படிங்கிறது. தோடி மீठी ஹ, சாய் தோடி மீठी ஹ. டீ கொஞ்சம் இனிப்பாக இருக்குது, சாய் தோடி மீठी ஹ. அடுத்தது, எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள அவர்களுக்கு சிறிது நேரம் பிடித்தது. உன்ஹே சப் சமஜ்னே மே தோடா சமய லகா. உன்ஹே அப்படின்னா அவர்களுக்கு, சப்னா எல்லாம், சமஜ்னா அப்படின்னா புரியறது, சமஜ்னே மே புரியறதுக்கு, புரிந்து கொள்ள, தோடா கொஞ்சம், சமயனா நேரம், சமய லகா அப்படின்னா நேரம் எடுத்துட்டாங்க, நேரம் பிடித்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் சமய லகா. உன்ஹே சப் சமஜ்னே மே அப்படின்னா அவர்களுக்கு எல்லாம் புரிந்து கொள்ள, தோடா சமய லகா சிறிது நேரம் பிடித்தது, கொஞ்ச நேரம் பிடிச்சது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த தோடான்னு நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல தோடாங்கிறது நம்ம டைமை எவ்வளவு எடுத்துக்குவாங்க அப்படின்னு அந்த அளவை சொல்கிறோம், எவ்வளோ நேரம் எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல நம்ம தோடா யூஸ் பண்ணிக்கிறோம். ஜரா சமய லகா அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணலாம். பட் தோடா தான் கரெக்ட் ஃபார்ம். உன்னே சப் சமஜ்னமே தோடா சமய லகா. அடுத்தது, எனக்கு இன்னும் கொஞ்சம் லஸ்ஸி வேணும். லஸ்ஸிங்கிறது மோர். முझे थोड़ी सी लस्सी और चाहिए. முझேனா எனக்கு, थोड़ी सी அப்படின்னா கொஞ்சம், லஸ்ஸி அப்படிங்கிறது மோர், और चाहिए அப்படின்னா இன்னும் வேணும்.
முஜே தோடி சி லஸ்ஸி, எனக்கு கொஞ்சம் லஸ்ஸி, और चाहिए இன்னும் வேணும். லஸ்ஸிங்கிறது பெண்பால், அதனால தோடி, தோடி கூட இந்த இடத்துல சி யூஸ் பண்ணியிருக்கிறோம். தோடாசா தோடி சி அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணாலும் ஒன்று தான். முஜே தோடி லஸ்ஸி और चाहिए, சி யூஸ் பண்ணாமல் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். முஜே தோடி சி லஸ்ஸி और चाहिए. நான் கொஞ்சம் கொஞ்சமாக காஃபி குடிப்பேன். मैं थोड़ा थोड़ा करके कॉफ़ी पीता हूँ. मैं நான், थोड़ा थोड़ा करके அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக, காஃபி பீத்தா ஹூம் குடிப்பேன். मैं थोड़ा थोड़ा करके காஃபி பீத்தா ஹூம். இந்த இடத்துல தோடா தோடா கற்கே அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் தோடா தோடா கற்கே. இங்கேயுமே நம்ம அளவை தான் சொல்கிறோம், எவ்வளவு குடிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறாங்க. ஸோ மே தோடா தோடா கற்கே காஃபி பீத்தா ஹூம், காஃபி குடிப்பேன், குடிக்கிறேன், ரெண்டு அர்த்தம் வரும். மே தோடா தோடா கற்கே காஃபி பீத்தா ஹூம். இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்கிறது அப்படியே லிட்ரலாக டிரான்ஸ்லேட் ஆகி தோடா தோடா கற்கே அப்படின்னு வருது. மே தோடா தோடா கற்கே காஃபி பீத்தா ஹூம். இதே பெண் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மே தோடா தோடா கற்கே காஃபி பீத்தி ஹூம் அப்படின்னு வரும். மே தோடா தோடா கற்கே காஃபி பீத்தா ஹூம். அடுத்தது இன்னும் கொஞ்சம் பணம் வேணும். தோடே பேசே ஆர் சாஹியே. தோடாவும் வராமல் தோடியும் வராமல் தோடேன்னு வந்திருக்குதுன்னா அது பேசைங்கிறது பன்மை, அதனால் தோடே பேசே அப்படின்னு வரும். தோடே பேசே இன்னும் கொஞ்சம் பணம், ஆர் சாஹியே அப்படின்னா இன்னும் வேணும்னாங்க அர்த்தம். தோடே பேசே கொஞ்சம் பணம், ஆர் சாஹியே இன்னும் வேணும், தோடே பேசே ஆர் சாஹியே. அப்போ பணங்கிறது ஒரு அளவு சொல்கிறதுனால தோடே பேசே ஆர் சாஹியே அப்படின்னு வருது. கொஞ்சம் இருக்குது, கொஞ்சமே தேவையாக இருக்குது. இது ஏன் இப்படி ஒரு சென்டென்ஸ் கொண்டு வந்திருக்கேன்னு நினைப்பீங்க நீங்கள். இது ஒரு சாங் இருக்குது ஹிந்தி மூவியில், அது கட்டா மீட்டாங்கிற மூவின்னு நினைக்கிறேன். தோடா ஹே தோடி கி ஜரூரத் ஹே, ரொம்ப அழகான பாட்டு. முடிஞ்சால் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். தோடா ஹே அப்படின்னா கொஞ்சமாக இருக்குது, தோடி கி ஜரூரத் ஹே கொஞ்சம் மட்டும்தான் தேவை, அந்த கொஞ்சம் எங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் அந்த அர்த்தம். தோடா ஹே தோடி கி ஜரூரத் ஹே, கொஞ்சம்தான் தேவை, அந்த கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, கொஞ்சமே தேவையாக இருக்குது. தோடா ஹே தோடை கி ஜரூரத் ஹே. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன்.
ஜரா அண்ட் தோடா இந்த ரெண்டுக்கு கன்ஃபியூஷனும் கொஞ்சம் கிளியர் ஆகிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஹை பாயிண்ட்ஸும் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராச்சும் ஹிந்தி தேவைப்பட்டதுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.